ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை இருந்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சிட்டாங்க. எதுக்காக வந்து சுற்றி வளைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து இப்போ வந்து டைவர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போடல, உன்னை வந்து இங்கேயே வந்து கொளுத்திருவண்டி அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ராஜி இருந்துட்டு என்னது கொளுத்திருவீங்களா, எப்படி வந்து கொளுத்திருவீங்கன்னு சொல்லிட்டு வந்து நானும் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து வம்பு இழுக்கிறதுக்குன்னே வேணும்னே வந்து வீட்டை விட்டு துரத்திட்ட அப்புறம் கூட வந்து டைவர்ஸ் பேப்பர்லேருந்து சைன் போடு, இல்லைனா வந்து உன்னை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து உரு தெரியாமல் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. என்னங்க இது கொடுமையாக கொடுமைக்கு மேலே கொடுமையாக வந்து இருக்குது. அடா பாவீங்களா, இவ்வளோ நேரம் வந்து மல்லி வந்து வீட்டை விட்டு வந்து போயிட்டா போதும் போயிட்டா போதும் போயிட்டா போதும்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. இப்போ வந்து வீட்டை விட்டு போனதுக்கப்புறமும் வந்து தொல்லை வந்து கொடுக்குறாங்களே, ஏன்டா நீங்கள் வந்து எப்படா உங்களால் வந்து நிம்மதியாக வந்து இருக்க முடியுது அப்படின்ற மாதிரி வந்து தானே இருக்குது இந்த இதில். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து இந்த மேட்ரே வந்து தெரியறதில்ல. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லிக்கிட்ட வந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பேப்பரில் வந்து சைன் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து போய் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து இந்த மேட்ரே வந்து தெரிய வரலைங்க. அது வந்து தெரிய வந்ததுன்னா எப்படி வந்து விஜய் வந்து எடுத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக வந்து யார் மேலே வந்து சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் வந்து எதிர்பார்க்குறது வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அக்கா மேலே வந்து கண்டிப்பாக வந்து கோவம் வந்து படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா வந்து மல்லி பண்ணுற டார்ச்சருக்கு கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வந்து போய் தான் வந்து ஆகணும். மல்லி எந்த டார்ச்சருமே வந்து பண்ணல. ஆனால் இருந்தாலையும் வந்து இன்னொரு பக்கம் வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஒரு டார்ச்சர் வந்து வருதுங்க. என்ன டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வெண்பா மூலியமாக தாங்க வந்து டார்ச்சர் வந்து வருது. வெண்பா வந்து அது பண்ண மாட்டேன் இது பண்ண மாட்டேன், நான் வந்து மல்லியம்மா இருந்தால் தான் வந்து அது செய்வேன், நான் வந்து மல்லியம்மா இருந்தால் தான் சாப்பிடுவேன், நான் மல்லியம்மா இருந்தால் தான் வந்து தூங்குவேன், மல்லியம்மா இருந்தால் தான் ஸ்கூலுக்கு போவேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலே மல்லியம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாராயண நாராயணன்ற மாதிரி வந்து மல்லியம்மா தான் மல்லியம்மா தான் சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய்க்கு வந்து வருது பாருங்க கோவம், என்னது மல்லியம்மாவா மல்லியம்மான்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் வந்து நீ வந்து வார்த்தையை விட்ட உன் வார்த்தையை வந்து உன் வாயிலேருந்து வர்ற வார்த்தையெல்லாம் கூட சேர்த்து வந்து சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்தளவுக்கு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து திட்டி விட்டுறாருங்க. சரி ஓகே, இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து இந்த டைவர்ஸ் மேட்டர் வந்து என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து ரெண்டு பேரும் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தியாச்சு. இப்போ வந்து நேராக போயிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து மறுபடியும் சுற்றி ரவுண்டு போட்டு வந்து இதெல்லாம் பண்ணதெல்லாம் நாங்கள் தான், நீ என்ன பண்ணுவ, ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, உன்னால் ஒரு அணி கழட்ட கூட முடியாது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கே வந்து தெரியும், ஏதோ வந்து உங்கள் தம்பி வந்து உங்கள் கூட இருக்கார், உங்கள் கூட வந்து பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து உங்களை வந்து சும்மா விட்டுட்டு போகிறேன். மற்றபடி உங்களை வந்து சும்மா விடணும் அப்படின்ற வார்த்தையே வந்து என் வாயிலேருந்து வந்து வராது. இல்லைன்னா வந்து உங்களை வந்து ஃபஸ்ட் நாளே வந்து நான் வந்து உங்களை அடி துணியை காணும் கோமணத்தை காணும்னு சொல்லிட்டு வந்து ஓட விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து என்ன தான் வந்து வேணும், தம்பிக்கு வந்து டைவர்ஸ் கொடுக்கணுமா, இப்போ நான் வந்து கொடுத்துட்றேன், எடு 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 லெட்டர் எடு, முதல்ல அந்த ஃபார்ம் எடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அதெல்லாம் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் என்னடா மல்லி வந்து உடனே வந்து சிம்பிளாக வந்து டைவர்ஸ் கொடுக்குறேன்னு வந்து வேறு வந்து ஒத்துக்கிட்டாங்களே, என்னடா இது, என்னடா ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நீ வந்து எப்படியும் வந்து ரஞ்சிதா கூட வந்து கல்யாணம் பண்ணி வைப்ப, அப்போ வந்து மறுபடியும் வந்து என்னை வந்து விஜய் தான் வந்து கட்டிக்க போகிறாரு, அதை வந்து யாராலையும் வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு எடுங்கடி பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து ஏய் ரஞ்சிதா இவ வந்து ஏதோ வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கா, அதனால தான் வந்து இவ வந்து உடனே வந்து எடுங்க பேப்பர்னு சொல்லி சொல்கிறா. ஸோ இதில் வந்து ஏதோ வந்து உள்க்கத்திற்கு, அதனால் வந்து நம்ம வந்து பொறுமையாக வந்து தான் வந்து இதை வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து வார்னிங் கொடுக்கறதுக்காக தான் வந்து வந்தோம், நாங்கள் சொல்கிற டைமில் வந்து நீ வந்து சைன் போட்டு கொடுத்தன்னா வந்துட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சைனுக்காக நீ வந்து எவ்வளோ நாளையும் வந்து நான் ஒரு பிளாங்க் செக் வந்து கொடுக்குறேன், அந்த பிளாங்க் செக்கில் வந்து நீ எவ்வளோ நாளையும் வந்து ஃபில் பண்ணிக்கோ அப்படின்னு வேறு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஓ அது வேறு ஆஃபரா, சூப்பர் சூப்பர், ரெண்டு சூப்பர் எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வாவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வாவுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களே அடிச்சதுரா ஜாக் பாட்டு. இப்போ வந்து என்னை வந்து பணக்காரி இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது, நான் வந்து எவ்வளோ நாளே ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து என்ன தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, அது ஒரு ஜாக்பாட்டு இது ஒரு ஜாக்பாட்டு, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் கையெழுத்து போடுவேன், ஆனால் திரும்ப வந்து கல்யாணத்தையும் நானே வந்து பண்ணிப்பேன், பணமும் வந்து எனக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியோட எண்ணம் வந்து பயங்கரமாக வந்து யூஸ் ஆகுதுங்க. வா சூப்பர்ரா, இதுதானே வந்து நமக்கும் வந்து வேணும் மல்லி, நீ இப்படியே வந்து இந்த ஃப்ளோலேயே வந்து அவங்க ரெண்டு பேரையும் அடித்து தூள் கிளப்பு, அதுதான் வந்து எல்லோரும் வந்து ஆசைப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன். ஓகே, விஜய் வந்து இப்போ இதுக்கப்புறம் வந்து இந்த விஷயம் வந்து டைவர்ஸ் பேப்பரில் வந்து க சைன் வந்து வாங்குறத வந்து விஜய்க்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கோவப்படுவார். எதுக்காக வந்து கோவப்படுவார்? வெண்பாவுடைய வாழ்க்கை வந்து போயிடுமே அப்படின்றதுக்காக வந்து கோவப்படுவார். அதனால் வந்து மீண்டும் வந்து மல்லி வந்து உள்ளே வர வேண்டும், எங்கே வர வேண்டும், வீட்டிற்குள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஆசைப்படுவார். பார்க்கலாம் அதுக்கு வந்து விஜய்க்கான ஒத்துழைப்பு வந்து மல்லி வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.